Good morning students. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மோதல்கள், அதாவது கொலிஷன்ஸ், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ மோதல் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஒரு பொதுவான நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. சரிங்களா? உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா உதாரணத்துக்கு கேரம், பில்லியர்ட்ஸ், கோழிக்குண்டு போன்ற விளையாட்டு பொருட்களை பார்த்தோம்னா இரண்டு பொருட்கள் என்ன ஆகுதுன்னா மோதல் வரும். சரிங்களா? கேரம் காயின்ஸ் என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு காயின் இன்னொரு காயின் நம்ம அடிப்போம். சரிங்களா? அதே மாதிரி பில்லியர்ட்ஸ் அதே மாதிரி தான். அதே மாதிரி கோழி குண்டும் அப்படி தான் வரும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி விளையாட்டு என்ன பண்ணுது பார்த்தோம்னா ரெண்டு பொருட்கள் என்ன ஆகுதுன்னா ஒன்றோட ஒன்று மோதிக்குது. சரிங்களா? அப்போ அந்த மோதலில் பார்த்தோம் அப்படின்னா தொடுதலுடனும் அல்லது தொடுதலின்றியும் பின்னது மோதலானது ஏற்படலாம். சரிங்களா? இப்போ மோதல் அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் நடைபெறக்கூடிய ஒரு பொதுவான நிகழ்வு. சரிங்களா? அவ்வப்போது நடைபெறக்கூடிய ஒரு பொதுவான நிகழ்வு. எக்ஸாம்பிள் கேரம், பில்லியன்ஸ் அண்டு கோழிக்குண்டு. சரிங்களா? அப்போ இந்த விளையாட்டில் என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டு பொருட்கள் என்ன ஆகுது, இப்போ ரெண்டு பொருட்களுக்கிடையே மோதலானது தொடுதலுடனும் அல்லது தொடுதலின்றியும் ஏற்படலாம். சரிங்களா? இது என்ன சொல்கிறோம் நம்ம மோதல்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இங்கே பார்த்தோம் அப்படின்னா மோதல் செயல்முறைகளை பார்த்தோம் அப்படின்னா நேர்கோட்டு உந்தம் என்ன ஆகாது அப்படின்னா மாறாது. அப்போ இந்த மோதல் செயல்முறைகள் பார்த்தோம் அப்படின்னா நேர்கோட்டு உந்தம் என்ன ஆகாது, மாறாது. சரிங்களா? அப்போ இரு பொருட்கள் என்ன ஆகுது அப்படின்னா மோதல் வருது. சரிங்களா? அப்போ ரெண்டு பொருட்கள் மோதிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா அவற்றுக்கிடையே என்ன இருக்குது அப்படின்னா சமமான கணத்தாக்கு விசையானது இருக்கும். சரிங்களா? அப்போ ரெண்டு பொருள் என்ன ஆகுது, மோதிக்குது. அப்போ அவற்றுக்கிடையே உருவாகும் சமமான கணத்தாக்கு விசைகள் பார்த்தோம் அப்படின்னா டெல் டி அப்படிங்கிற மோதல் ஒரு நேரத்தில் அவற்றின் உந்தங்கள் என்ன ஆகுதுன்னா மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. சரிங்களா? அப்போ ரெண்டு பொருட்களும் மோதலுற்றால் அவற்றுக்கிடையே செயல்படும் சமமான கணத்தாக்கு விசைகள் டெல் டி என்ற மோதலுறும் நேரத்தில் அவற்றின் உந்தங்கள் என்ன ஆகுதுன்னா உந்தங்களில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா மாற்றமானது ஏற்படுது. அவற்றின் உந்தங்கள் என்ன ஆகுது, மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. சரிங்களா? அப்போ அதாவது முதல் பொருள் F21, முதல் பொருள் F21 vector என்ற விசையை இரண்டாவது பொருளின் மீது செலுத்துகிறது. சரிங்களா? அதே போல் நியூட்டன் மூன்றாம் விதிப்படி என்ன ஆகுதுன்னா இரண்டாவது பொருளானது முதல் பொருளின் மீது F12 vector என்ற விசையை செலுத்துகிறது. சரிங்களா? இப்போ முதல் மற்றும் இரண்டாவது பொருட்களின் உந்தங்கள் முறையே, அதாவது முதல் மற்றும் இரண்டாவது பொருட்களின் உந்தத்தில் முறையே டெல் P1 vector மற்றும் டெல் P2 vector என்ற மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இப்போ என்ன பண்ணுது, முதல் பொருளானது இரண்டாவது பொருள் மேலே ஒரு விசையை கொடுக்குது. அதே மாதிரி இரண்டாவது பொருளும் முதல் பொருளுமே என்ன பண்ணுது, ஒரு விசையை கொடுக்குது. அப்போ விசையை கொடுக்கும்போது பார்த்தோம்னா ரெண்டு பொருளுமே என்ன ஆகுது, ஒரு உந்தத்தில் ஒரு மாற்றமானது ஏற்படுது. சரிங்களா? அப்போ முதல் மற்றும் இரண்டாவது பொருட்களில் உந்தத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன அப்படின்னா டெல் P1 vector மற்றும் டெல் P2 vector. சரிங்களா?
அதை கீழே வர மாதிரி எழுதலாம். எப்படி எழுதலாம் அப்படின்னா, del P1 vector equal F12 vector del T. சரிங்களா? இது இந்த ஈக்குவேஷன் நம்ம எங்கே பார்த்துருக்கோம்? எங்கே பார்த்துருக்கோம் அப்படின்னா கணத்தாக்கு விசை அதில் நம்ம பார்த்துருக்கோம். Del P equal to F del T. சரிங்களா? இது வந்து கணத்தாக்கு உந்த மாறுபாடு சமன்பாடு. கணத்தாக்கு உந்தம் மாறுபாடு சமன்பாடு தான் இது. எஃப் டெல், அதாவது delta P equal to F delta T. சரிங்களா? அதே மாதிரி இது முதல் பொருளுக்கு. அதே மாதிரி இரண்டாவது பொருள் del P2 vector equal to F21 vector delta T. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறோம்? இந்த ரெண்டு ஈக்குவேஷன் என்ன பண்ண நம்ம ஆட் பண்ணுறோம், ரெண்டையும் கூட்டுறோம். என்ன அப்படின்னா 4.44ஐயும் 4.45 என்ன பண்ண ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணுறோம். சரிங்களா? ரெண்டையும் ஆட் பண்ண என்ன வரும் அப்படின்னா delta P1 vector plus delta P2 vector equal to F12 vector delta T plus F21 vector delta T equal to F12 vector plus F21 vector delta T வந்து காமன், அதை காமனாக வெளியே கொண்டு வந்துச்சு. சரிங்களா? இப்போ இங்கே என்ன பண்ணுறோம், நம்ம மூன்றாவது விதி வந்து நாங்கள் அப்ளை பண்ணுறோம். நியூட்டனின் மூன்றாவது விதி என்ன பண்ணோம், நம்ம ஒவ்வொரு விசைக்கும் அதுக்கு சமமான எதிர்விசை உண்டு. இது என்ன அப்படின்னா நியூட்டனின் மூன்றாவது விசை. சரிங்களா? அதாவது மூன்றாவது விதி. அப்போ என்ன பண்ணணும், நம்ம இங்கே F12 என்ன அப்ளை பண்ணலாம், மைனஸ் F21. அப்போ சப்ஸ்டிட் பண்ண என்ன ஒரு வேல்யூங்க, இந்த சைடு என்ன ஆகும்னா இந்த டேர்ம் ஃபுல்லாக என்ன ஆகும் அப்படின்னா இந்த டேர்ம் ஃபுல்லாகவே என்ன ஆகும் அப்படின்னா ஜீரோ ஆயிரும். சரிங்களா? என்ன அப்படின்னா நியூட்டன் மூன்றாம் விதி நம்ம இங்கே பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த டேர்ம் ஃபுல்லாக என்ன ஆகிடும், ஜீரோ ஆயிரும். இந்த டேர்ம் என்ன ஆயிரும் அப்படின்னா ஜீரோ ஆயிரும். அப்போ therefore delta P1 vector plus delta P2 vector equal to என்னது, ஜீரோ. சரி, டெல்டாங்கிறது காமன் டேர்ம் வெளியே எடுத்தாச்சு. அப்போ delta P1 vector plus P2 vector equal to 0. சரிங்களா? இப்போ இந்த டேர்ம் என்ன, இந்த ஈக்குவேஷன் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு பேருமே என்ன பண்ணுறோம், டெல்டா டியால் வகுக்கிறோம். இதோட எல்லை பார்த்தோம் என்ன அப்படின்னா delta T limit tends to 0. அதோட எல்லை வந்து என்னது, ஜீரோ நெருங்குது. சரிங்களா? அது லிமிட் வந்து என்ன ஆகுது, எல்லை வந்து என்னது, ஜீரோவை நெருங்குது. அதான் டெல்டா டி டென்ஸ் டு 0 என நான் எடுத்துக்கிறோம் நம்ம. சரிங்களா? அப்போ limit delta T tends to 0 delta P1 vector plus P2 vector by delta T. என்ன சார் நம்ம ரெண்டு சைடுமே என்ன பண்ணோம், நம்ம டெல்டா டியால் வகுக்கிறோம். ரைட் சைடு பார்த்தோம்னா ஜீரோ இருக்குது. அப்போ டெல்டா டி டிவைட் பண்ண என்ன ஆகும், ஆன்சர் ஜீரோ தான் இருக்கும். சரிங்களா? அப்போ தேர்ஃபோர் டி ப்ராக்கெட்டில் P1 vector plus P2 vector divide by dt equal to 0. சரிங்களா? இது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா மொத்த நேர்கோட்டு உந்தம் பார்த்தோம்னா ஒரு மாறாத அளவு அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. சரிங்களா? அப்போ இன்னொன்று குறிப்புன்னு ஒன்று சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா உந்தம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வெக்டர் அளவு. உந்தங்கிறது என்ன அப்படின்னா ஒரு வெக்டர் அளவு. சரிங்களா? எனவே மோதலின் போது தனித்தனி பொருட்களின் உந்தத்தை காண வெக்டர் கூடுதல் பின்பற்ற வேண்டும். உந்தங்கிறது என்னது, ஒரு வெக்டர் குவான்டிட்டி. அப்போ என்ன பண்ண நம்ம அதை மோதல் வரும்போது பார்த்தோம்னா தனித்தனி பொருட்களின் உந்தத்தை கண்டுபிடிக்கணும். என்ன பண்ண நம்ம வெக்டர் கூடுதலை நம்ம இங்கே பயன்படுத்த வேண்டும். சரிங்களா?
இப்போ நம்ம பார்க்க போகிறது மோதல்களின் வகைகள். சரிங்களா? அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த மோதல்களின் வகைகள் பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு மோதல் செயல்முறையிலும் மொத்த நேர்கோட்டு உந்தமும் என்னது, மோதல் செயல்முறையில் படுத்துக்கிட்டோம் மோதிக்குது. அப்போ மோதும்போது பார்த்தோம்னா அதோட நேர்கோட்டு உந்தமும் மொத்த ஆற்றலும் பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே என்ன ஆகுதுன்னா மாறாது. சரிங்களா? அப்போ ஒரு மோதல் செயல்முறையில் பார்த்தோம் அப்படின்னா மொத்த நேர்கோட்டு உந்தமும் மொத்த ஆற்றலும் எப்போதும் என்ன ஆகுது, மாறாது. சரிங்களா? அப்போ அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா மொத்த இயக்க ஆற்றலானது எப்போதும் மாறாமல் இருக்க தேவையில்லை. சரிங்களா? அப்போ இங்கே பார்த்தோம்னா எது வந்து மாறாதுன்னு பார்த்தோம் அப்படின்னா நேர்கோட்டு உந்தமும் மொத்த ஆற்றலும் என்னது மாறாது. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா மொத்த இயக்க ஆற்றலானது எப்போதும் மாறாமல் இருக்க தேவையில்லை. சரிங்களா? மொத்த இயக்க ஆற்றலை வந்து மாற தேவையில்லைன்னு சொல்லியாச்சு. சரிங்களா? அப்போது தொடக்க இயக்க ஆற்றலின் ஒரு பகுதி பார்த்தோம் அப்படின்னா வேறு வகையான ஆற்றலாக மாற்றமடைகிறது. சரிங்களா? அப்போ தொடக்க இயக்க ஆற்றலின் ஒரு பகுதி என்ன ஆகுது, வேறு வகையான ஆற்றலாக என்ன ஆகுது அப்படின்னா மாற்றமடைகிறது. ஏன் அப்படின்னா ரெண்டு பொருள் என்ன ஆகுதுன்னா மோதல் வரும்போது என்ன அப்படின்னா உருகுலைவானது ஏற்படும். ஒரு பொருள் என்ன ரெண்டு பொருள் வந்து மோதிக்குது. சரிங்களா? அப்போ மோதிக்கும் போது என்ன ஆகுதுன்னா உருகுலைவானது அங்கே ஏற்படும். அப்போ அந்த உருகுலைவின் தாக்கத்தால் என்ன ஆகும் பார்த்தோம் அப்படின்னா வெப்பம், ஒளி, ஒளி போன்றவை உருவாகிறது. சரிங்களா? ரெண்டு பொருள் மோதிக்குது, உருகுலைவானது முதல்ல என்ன ஏற்படுதுன்னா உருகுலைவானது ஏற்படும். அப்போ அந்த உருகுலைவின் தாக்கம் வந்து என்னவாக இருக்கும் பார்த்தோம்னா வெப்பம், ஒளி, ஒளி போன்றவற்றை என்ன ஆகணும், உருவாக்குகிறது. சரிங்களா? அப்போ இந்த விளைவுகள் வந்து நம்ம கணக்கில் கொண்டு பார்த்தோம்னா நம்ம மோதல்களை வந்து நம்ம ரெண்டு டைப்பே பிரிக்கலாம் நம்ம. சரிங்களா? என்ன அப்படின்னு ஒன்று ஒன்று அப்படின்னா மீட்சி மோதல். சரிங்களா? ஒன்று என்னென்னா மீட்சி மோதல், ரெண்டாவது என்ன அப்படின்னா மீட்சியற்ற மோதல். சரிங்களா? எதை வச்சு நம்ம பிரிச்சிருக்கோம்னு பார்த்தோம் அப்படின்னா என்ன ஆகுது, தொடக்க இயக்க ஆற்றல் என்ன ஆகுது, ஒரு வகை என்ன பண்ணுது, ஒரு பகுதி என்ன ஆகுது, வேறு வகை ஆற்றலாக மாற்றமடையுது. ஏன்னா ரெண்டு பொருள் என்ன ஆகுது, மோதும் போது உருகுலைவு ஏற்படுது, வெப்பம், ஒளி, ஒளி போன்றவை ஏற்படுது. அப்போ அதை கணக்கெடுத்து என்ன பண்ணோம், நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். நம்ம மோதல் என்னென்னு மீட்சி மோதல் ஒன்று, மீட்சியற்ற மோதல். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்னது மீட்சி மோதல் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அப்போ அந்த மீட்சி மோதல் அதாவது எலாஸ்டிக் கொலிஷன். சரிங்களா? அப்போ அந்த மீட்சி மோதலில் பார்த்தோம் அப்படின்னா பொருளின் தொடக்க மொத்த இயக்க ஆற்றலானது, அதாவது ஒரு பொருள் என்னது மோதல் வரும்போது பார்த்தோம் அப்படின்னா அதோட தொடக்க மொத்த இயக்க ஆற்றலானது, அதாவது மோதலுக்கு முன் அந்த பொருள் இருக்கக்கூடிய தொடக்க மொத்த இயக்க ஆற்றலானது மோதலுக்கு பின்னும் அப்பொருட்களோட இறுதி மொத்த ஆற்றலுக்கு எப்படி இருக்கும், சமமாக இருந்துச்சுன்னா அது என்ன சொல்கிறோம், நம்ம மீட்சி மோதல் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பொருள் மோதலுக்கு முன்னாடி அந்த பொருள் இருக்கக்கூடிய தொடக்க மொத்த இயக்க ஆற்றலும் மோதலுக்கு பின்னும் அதோட இறுதி மொத்த ஆற்றல் என்னது சமமாக இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா மீட்சி மோதல் அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். சரிங்களா? அப்போ மோதலுக்கு முன் மொத்த இயக்க ஆற்றல் ஈக்குவல் மோதலுக்கு பின் மொத்த இயக்க ஆற்றல், இதுதான் பார்த்தோம் அப்படின்னா மீட்சி மோதல். சரிங்களா?
அடுத்தது மீட்சியற்ற மோதல், அதாவது இன்எலாஸ்டிக் கொலிஷன். சரிங்களா? அப்போ மீட்சியற்ற மோதல் பார்த்தா மீட்சி மோதலுக்கு அப்படியே ஆப்போசிட்னு சொல்லிக்கலாமே. அதாவது ஒரு பொருள் மோதல் வரும்போது பார்த்தோம்னா மோதலுக்கு முன் தொடக்க மொத்த இயக்க ஆற்றலானது, சரிங்களா, மோதலுக்கு பின் என்ன அப்படின்னா இறுதி மொத்த ஆற்றல் சமமாக இல்லை அப்படின்னா அந்த மோதல் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மீட்சியற்ற மோதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்போ மீட்சியற்ற மோதல் என்ன அப்படின்னா என்னது, ஒரு மோதல் பொருளோட தொடக்க மொத்த இயக்க ஆற்றல் பார்த்தோம் அப்படின்னா மோதலுக்கு பின்பு அதோட இறுதி மொத்த ஆற்றல் வந்து இந்த சமமாக இல்லை அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா மீட்சியற்ற மோதல் அப்படின்னு நம்ம அதை நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்போ பார்த்தோம் அப்படின்னா மோதலுக்கு முன் மொத்த இயக்க ஆற்றல் not equal மோதலுக்கு பின் மொத்த இயக்க ஆற்றல். சரிங்களா? இது நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா மோதலுக்கு முன் மொத்த இயக்க ஆற்றல் மைனஸ் மோதலுக்கு பின் மொத்த இயக்க ஆற்றல் ஈக்குவல் மோதலின் போது ஆற்றல் இழப்பு. சரிங்களா? இங்கே பார்த்தா என்னது, மோதலுக்கு முன் என்னது இயக்க ஆற்றல் இருக்குது, அதே மாதிரி மோதலுக்கு பின் என்னது இயக்க ஆற்றல் என்னது ஈக்குவல்ட்டாக இருக்காது. அப்போ என்ன ஆகுது, அந்த மோதலுக்கு பின்னாடி அந்த இயக்க ஆற்றலோட ஒரு பகுதி என்ன ஆகுது அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் என்ன ஆகுதுன்னா வெப்பம் ஒளி ஒளி என்ன ஆகுது ஒரு மாதிரி இருக்குது கிடைக்குது. சரிங்களா? அப்போ அதை தான் நம்ம போட்டுக்கோம், மோதலின் போது ஆற்றல் இழப்பு ஈக்குவல் டு டெல்டா கியூ. சரிங்களா? இயக்க ஆற்றல். சரிங்களா? அப்போங்க இயக்க ஆற்றல் மாறுச்சு அப்படின்னாலும் அதோட மொத்த ஆற்றல் என்ன அப்படின்னா மாறாது. சரிங்களா? இயக்க ஆற்றல் மாறினாலுமே அதோட மொத்த ஆற்றல் என்ன ஆகுது அப்படின்னா மாறாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மொத்த ஆற்றல் பார்த்தோம் அப்படின்னா இயக்க ஆற்றலோட சமன்பாடு. சரிங்களா? மொத்த ஆற்றல் பார்த்தோம் அப்படின்னா இயக்க ஆற்றலோட சமன்பாடு மற்றும் மோதலின் போது ஏற்பட்ட அனைத்து இழப்புகளை உள்ளடக்கிய சமன்பாடு. சரிங்களா? அப்போ மொத்த ஆற்றல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இயக்க ஆற்றல் மாறலாம். சரிங்களா? அப்போ மாறினாலுமே மொத்த ஆற்றல் என்ன ஆகாது, மாறாது. ஏன் அப்படி சொல்கிறோன்னு பார்த்தோம் அப்படின்னா மொத்த ஆற்றலாக பார்த்தோம்னா இயக்க ஆற்றலோட சமன்பாடு ப்ளஸ் மோதலின் போது ஏற்பட்ட அனைத்து இழப்புகளையும் உள்ளடக்கிய சமன்பாடு ஆகியவற்றை கொண்டுள்ளது. சரிங்களா? நம்ம சொல்லியிருக்கோம் என்னது, மோதலின் போது பார்த்தோம் அப்படின்னா இயக்க ஆற்றல் இழப்பு ஏற்படுது. அது எந்த வகையான இழப்பு ஏற்படுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா என்னவா மாறுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒளி, வெப்பம் போன்ற வேறு வகையான ஆற்றலாக என்ன அப்படின்னா மாற்றம் அடைகிறது. இந்த இயக்க ஆற்றல் இழப்பு ஏற்படுது, அது என்னவா மாற்றம் அடையுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒளி, ஒளி, வெப்பம் போன்றவற்றை என்னது மாற்றம் அடையுது. சரிங்களா? மேலும் பார்த்தோம் அப்படின்னா மோதலின் போது இரண்டு பொருள்களும் என்னது மோதலுக்கு பின் ஒன்றுன்னு ஒன்று ஒற்றி கொண்டால் என்னது ரெண்டு பொருள் என்னது என்ன அப்படின்னா மோதிக்குது. அப்படி மோதிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா மோதலுக்கு பின்னும் பார்த்தோம் அப்படின்னா ஒன்றோடு ஒன்று என்னது ஒட்டிக்கிட்டுச்சுன்னா, அதாவது ஒட்டி கொண்டால் அவ்வகை மோதலுக்கு என்ன சொல்ல நம்ம முழு மீட்சி அற்ற மோதல் அல்லது மீட்சி அற்ற மோதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஒரு பொருள் ரெண்டு பொருள் மோதிக்குது, மோதலுக்கு பின்னும் பார்த்தோம் அப்படின்னா அந்த பொருள் வந்து என்ன ஆகுது ஒன்றோட ஒன்று ஒட்டி கொண்டால் அந்த வகையான மோதல் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா முழு மீட்சியற்ற மோதல் அல்லது மீட்சியற்ற மோதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா ஈரமான களிமண் உருண்டை. சரிங்களா? இப்போ ஒரு ஈரமான களிமண் உருண்டை இருக்குது. சரிங்களா? அதே இப்போ நம்ம ஒரு செவுத்தை நோக்கி என்ன பண்ண, நம்ம செவுத்தை நோக்கி தூக்கி போடுறோம். அது என்ன ஆகும்? அந்த களிமண் உருண்டை என்ன ஆகும் அப்படின்னா செவுத்துல அப்படியே ஒட்டிக்கும். சரிங்களா? அதே மாதிரி தான் என்ன அப்படின்னா பபிள் கம், களிமண் உருண்டை அல்லது என்ன அப்படின்னா பபிள் கம். சரிங்களா? இப்போ ஒரு பபிள் கம் என்ன பண்ண, நம்ம ஒரு காரு ஒரு பஸ் போயிட்டுருக்குது, என்ன பண்ண நம்ம அது மாதிரி நம்ம தூக்கி எரிஞ்சோன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த வாகனத்தில் போய் என்ன ஆகும் அப்படின்னா ஒட்டிக்கும். சரிங்களா? அதோட மட்டும் இல்லாமல் என்னது சம திசைவேகத்தில் இயங்கும். அந்த பபிள்கம் என்ன ஆகுது? போய் ஒட்டிக்கும், திரும்ப வராது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அது சம திசைவேகத்தில் இயங்கும். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது மீட்சி மற்றும் மீட்சியற்ற மோதல்களை ஒப்பிடுதல். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மீட்சி மோதல், ரெண்டாவது வந்து மீட்சியற்ற மோதல். சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னு என்ன அப்படின்னா மொத்த உந்தம் என்ன ஆகுது அப்படின்னா மீட்சி மோதல் வந்து என்ன ஆகுது அப்படின்னா மாறாது. மொத்த உந்தம் என்ன ஆகாது? மீட்சி மோதலில் மாறாது. அதே மாதிரி மீட்சியற்ற மோதல்னு பார்த்தோம் அப்படின்னா மொத்த உந்தமானது என்ன ஆகும் அப்படின்னா மாறாது. சரிங்களா? ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா மொத்த இயக்க ஆற்றல் என்ன ஆகும் அப்படின்னா மாறாது. மீட்சி மோதலில் மொத்த இயக்க ஆற்றல் என்ன ஆகாது? மாறாது. ஆனால் மீட்சியற்ற மோதலை பார்த்தோம் அப்படின்னா மொத்த உந்தமானது என்ன ஆகும் அப்படின்னா மாறும். சரிங்களா? அதே தேர்டு பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா மீட்சி முதல்ல தொடர்புடைய விசைகள் பார்த்தோம் அப்படின்னா விசை பார்த்தோம்னா ஆற்றல் மாற்றா விசைகள். சரிங்களா? தொடர்புடைய விசைகள் என்ன பார்த்தோம் அப்படின்றது ஆற்றல் மாற்றா விசைகள். ஆனால் மீட்சியற்ற முதல்ல பார்த்தோம்னா தொடர்புடைய விசைகள் எல்லாமே பார்த்தோம்னா ஆற்றல் மாற்றும் விசைகள். மீட்சியற்ற முதல்ல இருக்கக்கூடிய விசைகள் என்ன பார்த்தோம்னா மீட்சியற்ற முதல்ல தொடர்புடைய விசைகள் எல்லாமே பார்த்தோம்னா ஆற்றல் மாற்றும் விசைகள். சரிங்களா? ஃபோர்த்து பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா இயந்திர ஆற்றல் சிதைவடையாது. மீட்சி மோதலில் இயந்திர ஆற்றல் என்ன ஆகாது? சிதைவடையாது. அதே மீட்சியற்ற மோதலில் பார்த்தோம் அப்படின்னா இயந்திர ஆற்றலானது வெப்பம், ஒளி, ஒளி போன்றவற்றையாக வெளிப்படும். எதில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மீட்சியற்ற மோதல் இயந்திர ஆற்றல் என்னவா மாறுது? வெப்ப ஆற்றல், ஒளி ஆற்றல், ஒளி ஆற்றல் போன்றவற்றை என்ன ஆகுது? போன்ற ஆற்றலாக வெளிப்படுது. இதுதான் பார்த்தோம் அப்படின்னா மீட்சி மற்றும் மீட்சியற்ற மோதல்களை ஒப்பிடுதல். சரிங்களா? Thank you students.